நீதிமான்ற வார்த்தைய நம்ம பல முறை பைபிள்ல வாசிச்சிருப்போம். ஆனா நீதிமான்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? யார் இந்த நீதிமான்? எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்துல இந்த நீதிமான் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூரஸ்திரியோடே சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் கொலுசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ளே வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான்னு கர்த்தர் சொல்றாரு. நீங்க நீதிமானா இருக்க விரும்பினா கர்த்தர் சொல்ற இந்த காரியங்களை கடைபிடிக்கணும். அப்படி செய்யறவங்க நிச்சயமா பிழைக்கவே பிழைப்பான்னு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு.